கொலோசெயருக்கு எழுதின நிருபத்திலே நான்காவது அதிகாரத்திலே அதனுடைய இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே ஜெபத்திலே விழித்திருங்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கொலோசே பட்டணத்தில் இருக்கிறதான சபைக்கு ஜனங்களுக்கு பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் இந்த உபதேசத்தை அந்த ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்கிறதை நாம் பார்க்க கூடும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த கடைசி காலகட்டத்திலே நீங்களும் நானும் ஜெபத்திலே நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஜெபத்தோடு கூட நம்மளுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். ஜெபத்தோடு கூட நீங்களும் நானும் வேலை ஸ்தலத்திலே வேலை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எங்க போனாலும் ஜெபிக்கிறவர்களாக நம்மளுடைய இருதயம் கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடிய இருதயமாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்பக்கூடிய ஜனங்களாக இருக்கிறார். ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஒரு மனுஷனுக்கு எப்படி இரண்டு கண்கள் முக்கியமாக இருக்கிறதோ அதே போல ஜெபம் என்கின்றது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உங்களுக்கும் எனக்கும் மிக அவசியமாக இருக்கிறது. ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா, பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்ல கண் பார்வை இருந்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியும்? கர்த்தர் படைத்த உலகத்தை பார்க்க முடியும், வேலை செய்ய முடியும். எந்த காரியத்தை செஞ்சாலும் கண்ணு நல்லா தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும்? பார்த்து நிதானமாக ஞானமாக செய்ய முடியும். அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் ஸ்தோத்திரம் ஜெபம் என்கின்றதான அந்த ஆயுதம் நமக்கு தேவைப்படுகிறதாக இருக்கிறது. ஜெபம் பரலோகத்தை திறக்கும் திறவுகோலாக இருக்கிறது. ஜெபம் ஆண்டவருடைய இரக்கத்தை கொண்டு வரக்கூடிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஜெபம் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதாக இருக்கிறது. ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையை கொண்டு வரக்கூடிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஜெபம் என்கின்றது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய இரக்கத்தையும் தயவையும் கரிசனையும் கொண்டு வர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இந்த கடைசி காலகட்டத்துல நீங்களும் நானும் இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய தேவ ஜனங்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ இடைவிடாமல் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா எப்பவுமே ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கணுமான்னு சொன்னா அது ஒரு பக்கம் இருந்தா கூட நடக்கும் பொழுது ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், உட்காரும் பொழுது ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், வேலை செய்யும் பொழுது ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம செய்யும் பொழுது என்ன நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் என்றால், உங்கள் ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் ஜெபம் கொண்டு வருகிறதாக இருக்கிறது. நீங்களும் நானும் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றால், ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும் என்றால், கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நமக்கு தேவைப்படுகிற ஒரே ஒரு ஸ்தோத்திர வாஞ்சை எதுவாக இருக்க வேண்டும்? ஜெபமாக இருக்க வேண்டும். நீங்களும் நானும் ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சத்தமா ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
ஜெபம் தாங்க நம்முடைய வாழ்க்கையில ஒரு அஸ்திவாரமாக இருக்கணும். ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த கடைசி காலகட்டத்திலே ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில மிக மிக அவசியம். ஏன் என்றால் நீங்களும் நானும் ஜெபிக்க கூடாதபடி பிசாசு சரீரத்தில பலவீனத்தை கொண்டு வருவான். ஜெபிக்கும் பொழுதுதான் போன் வரும். ஜெபி ஜெபம் பண்ண உட்காரலாம், ஆண்டவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாதான் பக்கத்து வீட்டுக்காரங்க தேடி வருவாங்க. ஜெபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுதுதான் தேவையில்லாத யோசனைகள் வரும். சில நேரத்துல பலவீனம் சரீரத்துல வரும், சில நேரத்துல கெட்ட சிந்தனைகள் வரும், சில நேரத்துல பயம் வரும். இதெல்லாம் யார் கொடுக்கிறது? பிசாசு கொடுக்கிறவனா இருக்கிறான். நீங்களும் நானும் பிசாசை மேற்கொண்டு ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிசாசினுடைய தந்திரத்தை யாரால் கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னால் ஜெபிக்கிறவர்களால பிசாசினுடைய தந்திரத்தை கண்டுபிடிக்க முடியும்.
ஆமென். ஆமென்.
இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு நேரம் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம்? சிலவங்க அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுவாங்க, சிலவங்க இருபது நிமிஷம் ஜெபம் பண்ணுவாங்க, சிலவங்க அரை மணி நேரம் ஜெபிப்பாங்க. அது மாத்திரம் போதாது. நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் முன்னேற வேண்டும் என்றால் கர்த்தருடைய சித்தத்தின்படியும் அவருடைய பரலோகத்திற்கு நேராக நாம் கடந்து போக வேண்டும் என்றால், பரிசுத்தத்திலே நிலைத்து நிற்க வேண்டும் என்றால், இந்த பத்து நிமிஷம் ஜெபம் அஞ்சு நிமிஷம் ஜெபம்லாம் போதாது. மணி கணக்கில் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வாரத்திற்கு ஏழு நாள்னு சொன்னா ஒரு நாள் உபவாசம் இருந்து நம்மளுடைய பரிசுத்தத்திற்காக, நம்மளுடைய குடும்பத்திற்காக, நம்மளுடைய ஊழியங்களுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஈஸியா பிசாசு ஏமாத்திடுவான்.
ஆமென். ஆனா நீங்களும் நானும் பிசாசுடைய தந்திரத்தை கண்டுபிடித்து பரிசுத்தமான ஒரு ஜீவியத்தை நாம் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் என்கின்ற ஆயுதம் தேவைப்படுகிறதாக இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கையில தேவ வல்லமை செயல்படும். யாரெல்லாம் ஒரு மணி நேரத்திற்கு மேல ஜெபிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளெல்லாம் கர்த்தர் கொடுத்ததான வரங்கள் செயல்படுகிறதாக இருக்கிறது. கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை யாரால் வாழ முடியும் என்றால் ஜெபிக்கிறவர்களால கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
எத்தனை பேர் நாம கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம்? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் ஜெபம் பண்ணுவோம் என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கை பின்தங்கி இருக்கிறோம் என்ற அர்த்தமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டு சில வருடங்கள் ஆயிருக்க கூடும். ஒரு குழந்தையை தாய் பெற்றெடுக்கும் பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த குழந்தை வளராம அப்படியே குழந்தையாவே இருக்குன்னு சொன்னா அது எப்படிதான் இருக்கும்? குழந்தையாவே தான் இருக்கும். ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
அதற்கான அந்த ஆகாரத்தை, அந்த பாலை தன்னுடைய தாய் கொடுக்கும் பொழுது அது ஒவ்வொரு நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமாய் வளருகிறதாக இருக்கிறது. சரீரத்திலே பலன் வருகிறதாக இருக்கிறது. அதே போல நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பரிசுத்தத்திலே நாம் வளருகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ரட்சிக்கப்பட்ட இந்த காலகட்டத்திலே ஆரம்பத்தில் இருந்தது போல ஐந்து நிமிஷம் ஜெபம் பத்து நிமிஷம் ஜெபம் இருந்தா அது போதாது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திற்கு மேல ஜெபிக்கக்கூடிய நபர்களாக இருப்போம் சொன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி காணப்படுகிறதாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்கிறோம்?
ஆமென்.
எத்தனை பேர் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோம்? ஆண்டவர் பேசுகிறதை சில பேரால புரிந்து கொள்ள முடியல. ஆண்டவர் ஊழியக்காரர்கள் மூலியமாய் பேசுவார், அது முதல் அனுபவமாய் இருக்கிறது. தீர்க்கதரிசிகள் மூலியமாய் கர்த்தர் பேசுவார், அது ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் உங்க இருதயத்திலிருந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். இருதயத்திலிருந்து அவர் பேசக்கூடிய அந்த அனுபவத்திற்குள்ளே நாம் இன்றைக்கு இருக்கிறோமா? அந்த அனுபவம் நமக்கு வேணும்னு சொன்னா அதற்கு ஜெபம் அவசியம். ஜெபம் தாங்க உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அஸ்திபாரம். ஒரு கட்டடத்திற்கு, ஒரு பில்டிங்க்கு எப்படி அஸ்திபாரத்தை அவர்கள் அந்த கம்பியை வைத்து போடுகிறார்களோ அதே போல ஜெபம் என்கின்ற அந்த அஸ்திபாரத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் தரித்துக் கொள்ளும் பொழுது, ஜெபம் என்கின்றதான அந்த பலத்தை நாம் பெற்றுக் கொள்ளும் பொழுது, ஜெபம் என்கின்றதான அந்த அதிகாரத்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் பெற்றுக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே தோல்வியா இருக்காது. கர்த்தர் ஜெயத்தின் பாதையில நடத்த வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தை திறக்கிற திறவுகோலை பேதுருக்கு கர்த்தர் கொடுத்தார்.
ஜெபம் என்கின்றது ஒரு திறவுகோல் தான். ஒரு ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
நீங்களும் நானும் ஜெபித்து சில பிரச்சனைகளை மாற்ற முடியும். ஜெபித்து பலவீனத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ள முடியும். ஜெபிக்கும் பொழுது பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை செயல்படும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஜெபிக்கும் பொழுது செயல்படக்கூடியதாக இருக்கிறார்.
ஆமென்.
ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென்.
ஆமென்.
வசனத்தை வாசிங்க. வேதம் சொல்லுகிறது அன்னாளை குறித்து வாசிக்கலாம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்னு சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஒன்னு சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம்.